சுற்றளவு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கும்.
உஹது மலை, மவுண்ட் உஹத், சவுதி அரேபியாவின் மதீனாவிற்கு வடக்கே அமைந்துள்ள ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மலை.
பதினஞ்சு கிலோமீட்டர் உஹது மலை சுத்தி வர்றதா இருந்தா பதினஞ்சு கிலோமீட்டர் என்ன செய்யணும், சுத்திட்டு வரணும். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு மலை.
இது கிபி அறுநூற்றி இருபத்தஞ்சில் நடந்த உஹது போர், பேட்டில் ஆஃப் உஹத் காரணமாக இஸ்லாமிய வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்தது.
இந்த அளவுக்குள்ள நன்மையை தான் ஒரு ஜனாசாவுடைய தொழுகைக்கு அல்லாஹ் நம்ம என்ன செய்யறான், நமக்கு கொடுக்கின்றான்.
இந்த போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலைமையிலான முஸ்லிம்களுக்கும்
அப்ப இன்ஷா அல்லாஹ் இறங்கி
இவ்வளவு பெரிய செல்வங்கள் எனக்கு தேவையில்லை, ஏழ்மையாக வாழ்ந்து ஏழ்மையாக மரணிப்பதையே நான் விரும்புகிறேன் என்று சொன்னார்கள்.
மக்காவிலிருந்து வந்த குறைஷிகளுக்கும் இடையே சண்டை நடந்தது. இது பொறுமை மற்றும் விடாமுயற்சிக்கு ஒரு பாடமாக அமைந்தது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மலை நம்மை நேசிக்கிறது, நாம் இந்த மலையை நேசிக்கிறோம் என்று கூறியது அதன் ஆன்மீக பிணைப்பை மேலும் வலுப்படுத்துகிறது.
இந்த படத்தில் இந்த உஹது மலையில் தான் முஸ்லிம்களுக்கு தோல்வி ஏற்பட்டது. ஒரு சின்ன மலை இருக்கும், அந்த எதிரிகள் அந்த வழியாக ஏறி இடத்துக்கு வந்திருக்கிறோம். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பெயரை கொண்டு நிறைய துஆ கேளுங்கள், அல்லாஹ் ஷஃபா செய்வான், பல்வேறு தேவைகள் நிறைவேற்றப்படும்.
நபிமொழிகள் இந்த மலை உஹது மலை அளவு என்று நற்செயல்களின் அளவை குறிக்கவும், இந்த மலை நம்மை நேசிக்கிறது, நாம் அதை நேசிக்கிறோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதன் மூலம் முஸ்லிம்களுடன் ஒரு ஆழமான ஆன்மீக உறவை கொண்டுள்ளது.
கயாமத்துடைய நாளையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தை பெற்றவர்களாக நாம் செய்வோம். அதே போல அல்லாஹ் இந்த உம்ரா, இந்த ஹஜ் எங்களோடு முடிந்து விடாமல் எங்களுடைய சந்ததிகளுக்கும் எங்களுடைய உறவுகளுக்கும் எங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் கூட பிறந்த
தனித்தன்மை அருகிலுள்ள மற்ற மலைகளிலிருந்து தனித்து நிற்பதால் உஹது தனித்த என்ற பெயரிடப்பட்டது. உஹது மலை இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு முக்கிய போர்க்களமாகவும் முஸ்லிம்களின் நம்பிக்கை, பொறுமை மற்றும் தியாகத்தை நினைவூட்டும் ஒரு புனித தலமாகவும் விளங்குகிறது. சவுதி அரேபியாவில் உள்ள மதீனாவிற்கு வடக்கே உஹது மலை அமைந்துள்ளது. ஏழு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் அகலமும் ஆயிரத்தி எழுபத்தி ஏழு மீட்டர் உயரமும் கொண்டது. இந்த மலை கிபி அறுநூற்றி இருபத்தஞ்சு மார்ச் பத்தொன்பதாம் தேதி மதீனாவைச் சேர்ந்த முஸ்லிம்களுக்கும் மக்காவைச் சேர்ந்த விசுவாசிகள் அல்லாதவர்களுக்கும் இடையே கடுமையான போரை கண்டது. இது வரலாற்றில் ஒரு முக்கிய தருணத்தை குறிக்கிறது. முஸ்லிம்களுக்கு சண்டை நன்றாக தொடங்கியது. ஆனால் சில போராளிகள் போர் முடிந்துவிட்டதாக நினைத்து தங்கள் பதிவுகளை விட்டு வெளியேற்றி வெளியேறி வெற்றியை இழந்தபோது விஷயங்கள் கூர்மையான திருப்பத்தை எடுத்தன. வரலாறு மற்றும் நம்பிக்கையில் ஆர்வமுள்ள வாசகர்கள் இந்த கதையை மிகவும் சுவாரஸ்யமாக காண்பார்கள். ஏனெனில் இது ஒரு கணம் போர்க்களத்தில் அனைத்தையும் எவ்வாறு மாற்றும் என்பதை காட்டுகிறது. முன்னர் அங்கத் என்று அழைக்கப்பட்ட உஹது மலை சவுதி அரேபியாவின் முன்னர் அங்கத் என்று அழைக்கப்பட்ட உஹது மலை சவுதி அரேபியாவின் மதீனா நகரத்தை நோக்கியுள்ளது. மிகப்பெரிய மலைகளில் ஒன்றாக அறியப்படும் உஹது மலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறந்த தீர்க்க தரிசனங்களை கொண்டுள்ளது. அவர்கள் தங்கள் அன்புக்குரிய தோழர்களுடன் இந்த மலையில் ஏறினர். இந்த மலை ஹிஜ்ரி மூணாம் ஆண்டு கிபி அறுநூற்றி இருபத்தஞ்சி மார்ச் பத்தொம்போது மக்காவின் குறைஷிகளுக்கும் மதீனாவின் முஸ்லிம்களுக்கும் அதாவது முஹாஜிரின் மற்றும் அன்சாரிடையே நடந்த உஹத் போரை கண்டது. உஹத் மலையில் உஹத் போரின் போது வீரமரணமடைந்த எழுபது அன்பான தோழர்களின் கல்லறைகள் உள்ளன. அவர்களில் முசாப் இப்னு உமைர் மற்றும் ஹம்சா இப்னு அப்துல் முத்தலிஃப் ஆகியோர் அடங்குவர். உஹத் மலையின் தெற்கு தொடர்கள் இந்த அன்பான முஸ்லிம் தோழர்களின் வீரம், தியாகம் மற்றும் உறுதியை கண்டன. உஹது மலை அதன் வரலாற்று முக்கியத்துவம் காரணமாக பல ஹதீஸ்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறைஷிகளுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையிலான உஹது போருக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது நம்மை நேசிக்கும், நம்மால் நேசிக்கப்படும் ஒரு மலை. ஓ அல்லாஹ், ஆபிரகாம் மக்காவில் ஒரு புனித இடமாக்கினார். மேலும் இந்த இரண்டு மதீனாவின் மலைகளுக்கு இடையில் உள்ள பகுதியை நான் புனித இடமாக்குகிறேன் என்று அனஸ் பின் மாலிக் ஒரு இடத்தில் அறிவித்தார். சஹீஹ் அல் புகாரி நாலாயிரத்தி எண்பத்தி நாலு. பல ஹதீஸ்களின்படி இறைவனின் உன்னத தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Abu Bakr al Siddiq, Umar al Farooq மற்றும் உஸ்மான் இப்னு துன்னுரைன் ஆகியோருடன் உஹது மலையில் ஏறினார்கள். அவர்களின் அழகிய இருப்பு காரணமாகவோ அல்லது அதன் சொந்த மகிழ்ச்சி மற்றும் மகிழ்ச்சியினாலோ மலை நடுங்கி குலுங்கத் தொடங்கியது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உஹது ஒரு நபி, ஒரு நேர்மையான மனிதர், இரண்டு தியாகிகள் இருக்கிறார்கள். சஹீஹ் அல் புகாரி முப்பத்தாறு எழுபத்தஞ்சு. அந்த நேரத்தில் உஹது மலையின் நடுக்கம் உமர் ரலியல்லாஹு மற்றும் உஸ்மான் ரலியல்லாஹு ஆகியோர் ஷஹீத் செய்யப்படுவார்கள் என்று எதிர்காலத்தை முன்னறிவித்ததாக நம்பப்படுகிறது. உஹது மலையில் என்ன நடந்தது? உஹது மலையில்தான் இரண்டாவது மிக முக்கியமான போர் நடந்தது. இது உஹது போர் என்று அழைக்கப்படுகிறது. மூவாயிரம் பேர் கொண்ட மத நம்பிக்கையற்ற படையினருக்கும் எழுநூறு எழுநூறு முஸ்லிம்களுக்கும் இடையே இந்த போர் நடந்தது. போருக்கு முன்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் ஐம்பது வில்லாளர்களையும் மலையின் உச்சியில் தங்கும்படி கட்டளையிட்டனர். எதிரிகள் மறுபக்கத்திலிருந்து நுழை